கிளச்சு ஸ்லிப் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலு, க்ரீஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளச்சு பிளேட்டுக்குள்ளே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிளச்சு ஸ்லிப் ஆகும். கிளச்சு விட்டாலும் வண்டி போகாது. அப்படி போனாலும் ஸ்லிப் ஆகிக்கிட்டே இருக்கும், வழுக்கிக்கிட்டே இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும்னா அதை சுத்தம் பண்ணணும். அதுதான் அதுக்கான தீர்வு. அடுத்து பார்த்திங்கன்னா லைனிங் வந்து டேமேஜ் ஆகிருக்கும். அதில் அந்த ஃப்ரிக்ஷன் லைனிங் இருக்கும், அது டேமேஜ் ஆகிருக்கும். டேமேஜ் ஆகியிருந்தால் அதை வந்து மாற்றணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கிளச்சோட ப்ரெஷர் ஸ்ப்ரிங்கு ரொம்ப நாளாக ஆகி மாற்றாமல் இருப்பாங்க. அதனால் வீக்காக இருக்கும். அழுத்தி பிடிச்சாதான் கிளச்சில் பவரு அவுட்புட்டே கிடைக்கும். அந்த ஸ்ப்ரிங்கு வந்து டேமேஜாக இருந்தாலோ, அதோட ஸ்ட்ரென்த்து வீக்னஸாக இருந்தாலோ, புது ஸ்ப்ரிங்கு மாதிரி இல்லாமல் இருந்தாலோ, அந்த டென்ஷன் இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஸ்லிப் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் மாற்றிடணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் பிளேட் ப்ரெஷர் பிளேட்டு பார்த்திங்கன்னா உடஞ்சிருந்துச்சின்னா ஸ்லிப் ஆகும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ப்ரெஷர் பிளேட்டு அதை மாற்றிடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரிலீ ரிலீஸ் பேரிங்கோட லிவர் அது உடஞ்சிருக்கும். அது உடஞ்சிருந்தாலும் அதை மாற்றிட வேண்டியதான். இதனால தான் வந்து கிளச்சு வந்து ஸ்லிப் ஆகிறதுக்கான காரணம். இதை சரி பண்ணுற மெத்தடும் சொல்லியாச்சு. இது மாதிரி மாற்றுனீங்கன்னா உங்களுக்கு கிளச்சு ஸ்லிப் ஆக வாய்ப்பே இல்லை. இது எல்லா வண்டிக்குமே பொருந்தும். சின்ன வண்டியாக இருந்தாலும் சரி, கனரக வாகனமாக இருந்தாலும் சரி. புரியும்னு நினைக்கிறேன். Thank you.